ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தைக்க கற்றுக்கிட்டது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அவங்க நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா இன்றைக்கே ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுன்னு சொல்லி போட்டு வா வ- தச்சுட்டு வாங்கி போட்டுக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய ப்ளவுஸ் தான். அவங்களுக்கு தான் நான் தைக்க போகிறேன். இன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களா, அதுக்காக தான் ப்ளவுஸ் தைக்கிறேன். இதுதான் அவங்களுடைய saree. Saree colour நல்லாவே இருந்துச்சு. ஆனால் இப்போ வர டிசைன் இதுதான் போல இருக்கு. கிளாத்து உண்மையாகவே நல்லாவே இல்லைங்க. அவங்க கட்டியிருக்கும் போது நீங்களே பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிஷினில் அதாவது பசங்கள்லாம் எல்லாத்தையும் மேலே வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு சரி தைக்கலான்னு ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது இது நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த மெட்டர்னிட்டி குர்த்தின்னு சொல்லிட்டு ஒன்று வருது பார்த்தீங்களா, அதுதான். என்னுடைய சைஸ் இல்லாமல் நான் எல்லில் வாங்கிட்டேன். எனக்கு வந்து எம்மு தான் கரெக்டாக இருக்கும். சரி சைஸ் எப்படி இருக்குமோன்னு பார்த்துட்டு எல்லில் வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவு, பஃப் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அதை வந்து ஃபுல்லாகவே ஸ்லீவை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவ் வந்து ஆஃப் ஹேண்டாக நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அந்த கட் பண்ணிட்டு இருக்க ஸ்லீவை தான் நான் தேடிட்டு இருக்கேன், ஆனால் காணோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது என்னுடைய மிஷினுக்கு கீழே விழுந்திருந்தது. அதனால நான் அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து இன்னொரு கஸ்டமருடையது. இது வந்து ஃபார்ட்டி சைஸ் ப்ளவுஸுங்க. ஃபார்ட்டி கூட கிடையாதுங்க, ஆம், ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி சைஸ் உள்ள ப்ளவுஸு. அதோடைய சுற்றளவே வந்து பதினொன்றரை இன்ச்சு வந்துச்சு. நம்மளுடைய அந்த எக்ஸ்ட்ரா வைப்போம் இல்லையா டூ இன்ச்சு, அது இல்லாமல் சுற்றளவு மொ ஃபஸ்ட்டே பதினொன்றரை இன்ச்சு வந்துச்சு. ஃபார்ட்டி எயிட் சைஸ் கிட்ட forty six to forty eight size உள்ள ப்ளவுஸ் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு வந்து ஒன் மீட்டர் கிளாத் தான் கொடுத்துருந்தாங்க. தாராளமாகவே நான் அதிலே கட் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களுக்கு இதோடைய கட்டிங் வீடியோ இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பெரிய ப்ளவுஸ்க்கும் எப்படி கட் பண்ணலாம், ஆம், துணி பத்தாமல் எப்படி கட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி முடியுங்கிறத நான் உங்ககிட்ட காட்டுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுடைய சாரியும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு க தச்சுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நான் கொடுக்கணும். இதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக நான் எங்கள் அம்மா போட்டதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வீடியோவாக நான் காட்டுறேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா தேடிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு, அந்த ஸ்லீவ் தான் இது. அஹ் கீழே க்ளீன் பண்ணேன் பார்த்தீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா அது அங்கே கீழே இருந்துச்சு. நான் வந்து பாருங்க குட்டியாக ஒரு சிக்ஸ் இன்ச்சில் தான் எனக்கு கை கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அது வந்து ஷோல்டரே கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது. கை குட்டியாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்குன்ட்டு. இதுதான் நான் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தேன். எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அளவே இல்லாமல் தான் தச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். கொஞ்சமாக ஒரு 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 ஆஃப் இன்ச்சு போல் லூஸாக இருந்துச்சு. மற்றபடி ஃபிட்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறவங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபிட்டிங்லாம் சூப்பர். இப்போ பார்த்துங்க பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் லூஸாக இருக்குது, அவ்வளவுதான். நம்ம அதை டைட் பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். Saree வந்து ஒஸ்ட்டுங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் அம்மா ஒரு saree வாங்கியிருந்தாங்க. அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாற்றலான்ட்டு நாங்கள் திருப்பி போயிருந்தோம். அங்கே வந்து ஆடி ஆஃபரில் சூப்பராக போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு பட்டு saree தான். நார்மலாக நம்ம வாங்க போனால் கண்டிப்பாக த்ரீ டு ஃபோர் தௌசண்ட் இது இதோடைய ரேட்டே ஃபோர் தௌசண்ட் கிட்ட வரும். ஏன்னா என்கிட்ட இது மாதிரி இருக்குது.
இதோடைய ரேட்டு நான் வந்து கடைசியாக உங்ககிட்ட சொல்கிறேன், ஆஃபரில் எனக்கு எவ்வளோ கிடச்சிச்சுன்ட்டு. இப்போ இந்த முந்தானியை மட்டும் நீங்கள் நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க, இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டேமேஜ் ஆன மாதிரி தெரியுதான்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் டேமேஜ் இருக்குது, இருக்கிறதுனால தான் இதோடைய ப்ரைஸ் வந்து இவ்வளோ லோவாக கொடுத்துருக்காங்க. ஒன்றுமே இல்லை, அதோ பாருங்கள் மடிப்பு தெரியுது பார்த்தீங்களா, அதோ இந்த மடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மடித்து வச்சிருக்க இடத்துல நம்ம கொஞ்ச நாள் மடிச்சே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு அங்கே வந்து ஒரு டஸ்ட்டு ஃபார்ம் ஆன மாதிரி ஆகும் பாருங்க. ஆனால் இது கிளியராக பார்த்தா மட்டும் தான் தெரியுது, மேலாட்டாக பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியவே இல்லை. இதுக்காக இதோடைய ப்ரைஸ் அவ்வளோ கம்மியாக வச்சுருந்தாங்க. இது வந்து நான் ஆல்ரெடி நான் எப்போவுமே நம்ம சாரீ கட்டுறோம் அப்படின்னாலே நான் அயன் பண்ணிட்டு கட்டிடுவோம். அப்போ வந்து அந்த அயனிங்கில் இது ஃபுல்லாகவே மடிஞ்சிரும், உள்ளே போயிடும், தெரியாது. இதோடைய ப்ரைஸ் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக வாங்கிட்டேன். இது மாதிரி எங்கள் அம்மாவும் ஒரு சாரீ வாங்கியிருந்தாங்க. அது வந்து என் அந்த கலர் வந்து என்கிட்ட பட்டு புடவையில் பியூர் பட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் என்கிட்ட இருக்குன்றதுனால எங்கள் அம்மா கிட்ட நான் அந்த கலர் கொடுத்துட்டேன். Peacock green colour with blue நினைக்கிறேன் அந்த கலர் வந்து, அது என்கிட்ட இல்லை இப்போ சாரீ. இது வந்து என்னுடைய சாரீ. இந்த கலர் அந்த அளவுக்கு என்கிட்ட மோஸ்ட்லி இல்லை. இதோடைய ப்ளவுஸ் வந்து இதுதான். ப்ளவுஸில் வந்து நம்ம நான் ஆரி ஒர்க் மாதிரிலாம் போட்டு போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து ஆரி ஒர்க் பண்ணலாமா இல்லைன்னா ஏதாச்சும் இந்த லேஸ்லாம் விற்கும் பார்த்தீங்களா கடைங்கள, அது மாதிரி வாங்கி ஒட்டி பண்ணலாமான்னு பார்க்குறேன். இதோடைய ப்ரைஸ் இப்போ பாருங்கள், சிக்ஸ் நைன்ட்டி நைன் தாங்க. உண்மையாகவே நான் செவன் ஹண்ட்ரட் தான் இதோடைய ப்ரைஸு. அதனால அந்த ப்ரைஸ் டேக் கூட நான் எடுக்காமல் உங்ககிட்ட அப்படியே காமிச்சேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. டபுள் ஷேடு கிளிட்டர் ஆகுது. இது ஃபோனில் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். நேரில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு பட்டு புடவை ஃபீல் தான். செவன் ஹண்ட்ரடுக்கு தாராளமாக வாங்கலாம். இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டு நம்ம இப்போ மூணாயிரம் நாலாயிரம் கொடுக்குற இடத்துல கண்டிப்பாக செவன் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கி நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். மற்றபடி இதில் எந்த டேமேஜுமே கிடையாது. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதை வந்து கட்டிட்டு உங்ககிட்ட நான் இதை வேர் பண்ணி காட்டுறேன். இதோடைய ஃபால்ட்டு தெரியுதான்னு பார்க்கலாம் நம்ம. ஏன்னா கண்டிப்பாக தெரியாது, எனக்கு தெரியும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாரும் என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் எனக்கும் என்னுடைய வீடியோ தினமும் அப்லோட் பண்ணணுங்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வரும். யூடியூப்லேயும் நிறைய பேருக்கு வந்து அது ஷேர் ஆகும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye friends.